நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனின் ஒழுங்குபடுத்தலில் யாழ்ப்பாணத்திற்கான இந்திய துணை தூதுவருக்கும் வேலணை பிரதேச சபை தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார் தலைமையிலான குழுவினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்றைய தினம் 28ஆம் தேதி யாழ்ப்பாண இந்திய துணை தூதுவர் அலுவலகத்தில் இடம்பெற்றிருந்தது. குறித்த கலந்துரையாடலில் இந்திய இழுவைப்படகு மீனவர்களால் நயினாதீவு மீனவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள், நயினாதீவில் தற்சமயம் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் சூரியகல மின் உற்பத்தி தொடர்பான விடயங்கள், அதனுடன் தொடர்புடைய அபிவிருத்திகள் மற்றும் வேலணை பிரதேசத்தின் எதிர்கால அபிவிருத்தி தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இவ்கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன், வேலணை பிரதேச சபையின் தவிசாளர் சிவலிங்கம் அசோக்குமார், வேலணை பிரதேச சபையின் உபதவிசாளர் கணபதி பிள்ளை வசந்தகுமாரன், வேலணை பிரதேச சபையின் உறுப்பினர்கள் செல்லப்பா பார்த்தீபன், மங்களேஸ்வரன் கார்த்தீபன், நயினாதீவு கடற்தொழிலாளர் சங்க பிரதிநிதிகள் மற்றும் இந்திய துணை தூதரக அதிகாரிகள் போன்றோர் கலந்து கொண்டனர்.